வணக்கம் நண்பர்களே, உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். சென்ற பதிவில் நாம் பாவ புத்திநாதன் என்றால் என்ன, எவ்வாறு ஒரு ராசி கட்டத்தில் உள்ள நட்சத்திரங்கள், ராசி கட்டம் பொதுவானவை, அதில் உள்ள நட்சத்திரங்கள் நம்மளுக்கு எவ்வளவு தூரம் 52 நிமிடம் உங்களுக்கு காரகம் வகிக்கிறது, அந்த நட்சத்திரத்தின் உபநட்சத்திரம் என்ன என்பதை பற்றி விரிவாக பாடம் 2 கூறியிருக்கின்றேன். இன்று நாம் அந்த ஒவ்வொரு பாவங்களுக்கும் 12 ராசிகளில் லக்னம் என்று அமையும். மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம் என்று 12 லக்னங்கள் அமையப்பெற்றவர்களுக்கு, அப்படி அமையப்பெற்றவர்களுக்கு இந்த சூரியன் பாவகாரகங்கள், சூரியனின் காரதத்துவங்கள், அதாவது 12 பாவங்களுக்கும் சூரியன் பாவ புத்திநாதனாக அமைந்தால் அவருடைய ஜாதகத்தில் அவர் என்ன பலன்கள் செய்வார் என்பதை பற்றி இது பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் அருள் செய்ய வேண்டும். எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும். நண்பர்களே, எதிர்கால இளைஞர்களே, ஜோதிடம் என்பது வானசாஸ்திரத்தோடு சேர்ந்தது. எல்லோரும் இதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இப்பொழுது நாம் சூரியனின் பாவகாரகங்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். சூரியன் உங்களுக்கு லக்னத்தில் அமைந்திருந்தால், அதாவது லக்ன புத்திநாதன் என்று சொல்லக்கூடிய உபநட்சத்திரமாக சூரியன் அமைந்தால் கம்பீரமான தோற்றம், கர்வம், உடலில் உள்ள எலும்புகள், கௌரவமான நடத்தைகள், அதிகாரத்தன்மை, தலைமை தாங்குதல், பெரிய மனிதத்தன்மை, சுய கௌரவம், தலைமை பொறுப்பு, இவை அனைத்தும் உங்களுக்கு லக்ன புத்திநாதனாக அமைந்தால் இந்த செயல், சிந்தனை உங்களுடைய லக்னம் இதற்கு தகுந்தால் போல் அமையும். அதே போன்று உங்கள் லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்திற்கு புத்திநாதனாக அமைந்தால் அரசு செல்வங்கள், அரசு கஜானா, நிதி நிறுவனங்கள், நிதி இலாக்கா பத்திரங்கள், ஸ்டாம்ப், நாட்டின் தனநிலை விவரம், அரசு உத்தரவுகள், சேமிப்பு, மாணிக்க ரத்தினங்கள், அரசு உங்களுக்கு இந்த சூரியன் இரண்டாம் பாவத்திற்கு லக்ன புத்தினாக அமையும் போது உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் உங்களுக்கு தனநிலை உயரும் நண்பர்களே. அதே போன்று இந்த சூரியன் உங்களுக்கு மூன்றாம் பாவ புத்தினாக அமைந்தால் அரசு ஆணைகள், நாட்டின் தகவல் தொடர்பு துறைகள், போஸ்டல், தந்தி, தொலைபேசி, செய்தி விளம்பரம், அரசு சார்புடைய கடிதம், ரெக்கார்டு, நாட்டின் விவரம் மற்றும் தஸ்தாவேஜுகள் இவை அனைத்தும் உங்கள் லக்னத்திற்கு மூன்றாம் பாவ புத்தினாக அமைந்தால் அந்த அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேலை வாய்ப்புகளும் அதை பற்றி உங்கள் தொடர்புகளும் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. அடுத்து உங்கள் லக்னத்திற்கு நாலாம் பாவத்திற்கு புத்திநாதனாக சூரியன் அமைந்தால் உங்களுக்கு அரசு கட்டிடங்கள், அலுவலகங்கள், அரசு மாளிகைகள், அரசாட்சி செய்யும் இடங்கள், அரசு வாகனங்கள், அரசு கல்வி மையம், அரசு கல்லூரிகள், அரசு புறம்போக்கு இடங்கள், அரசு பட்டாக்கள், அரசு அதிகாரிகளின் காலனிகள், அரசு எந்திரங்கள், அரசு உடைமைகள், அரசு விவசாய நிலம், குளம், கிணறு, தண்ணீர் தொட்டி, தானிய கிடங்கு, மலைகள், வீடு, அரசு வாகன இலாக்கா இவை அனைத்தும் உங்களுக்கு அரசு நான்காம் பாவ புத்திநாதனாக சூரியன் அமையும் போது நீங்கள் இது சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை பார்ப்பது, அந்த துறைகளில் உங்களுடைய பயணம் செல்வது, அது தொடர்புடைய விஷயங்களில் நீங்கள் சேர்ந்து பணியாற்றுவது போன்ற துறைகள் அமையும் நண்பர்களே. அதேபோன்று சூரியன் ஐந்தாம் பாவ புத்திநாதன் அமைந்தால் உங்களுக்கு அரசு ஆலயங்கள், அரசு விழா மண்டபம், அரசியல் ஆன்மீகம், அரசு கலை விழா, விளையாட்டுப் போட்டிகள், அரசியல் தலைவர்களாகவும், அரசு மானிய விவரங்கள், விளையாட்டு, கலை சார்ந்த இலாக்கா, சதுரங்கம், அதாவது அரசு ஆலயங்களில் வேலை, அரசு விழா மண்டபங்களுக்கு தலைமை பொறுப்பேற்பது, அரசியல் ஆன்மீகம் செய்வது, அரசியல் தலைவராவது, ஆன்மீகத்தில் ஈடுபாடு வைத்திருப்பது, அரசு கலை விழா மண்டபங்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்று நடத்துவது, விளையாட்டு போட்டிகளுக்கு தலைவராக இருப்பது, அரசியல் தலைவராக இருப்பது, அரசு மானியங்கள் கிடைக்கும், விளையாட்டு கலை சார்ந்த இலாக்கா, இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நீங்கள் முன்னணி நபராக இருப்பீர்கள் நண்பர்களே. அடுத்து அரசு கடன், அதாவது நீங்கள் உங்கள் லக்னத்திற்கு ஆறாம் பாவ புத்திநாதனாக சூரியன் அமைந்தால் அரசு கடன், அரசு வழக்கு, அரசு வேலையாட்கள், அதாவது அரசு மூலியமாக கடன் பெறுவது, அதனால் நீங்கள் நன்மை அடைவது, அரசு சம்பந்தப்பட்ட வழக்குகளில் நீங்கள் வருவது அரசு வேலையாட்கள், அரசு உணவு உடைகள், மருந்துக்கள், வேலைவாய்ப்பு திட்டங்கள், உணவுத்துறை, இலாக்கா, கால்நடை பராமரிப்புத்துறை, விவசாயத்துறைகள், மருத்துவத்துறைகள், இது போன்ற அரசு வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு அமைய வாய்ப்புள்ளது நண்பர்களே. அடுத்து உங்களுக்கு இந்த சூரியன் ஏழாம் பாவத்திற்கு புத்திநாதனாக வரும்போது பொதுநலத்துறை, மக்கள் எதிர்ப்பாளர், ஆணவம், அதிகாரம் நிறைந்த மனைவி, அதிகாரிகள், நம் நாட்டுடன் உறவு கொள்வோர், மக்கள் நல மேம்பாட்டுத் துறைகள், அதாவது பொதுநலத்துறையில் நீங்கள் முன்னணி வகிப்பீர்கள். மக்கள் சந்திப்பு நிறைய உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மக்களின் ஆதரவு, மக்களின் தொடர்புகள் கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் எதிர்ப்பாளர்கள் மக்கள் உங்களுக்காகவே வாழ்வார்கள். ஆணவம், அதிகாரம் நிறைந்த மனைவியாக அமையும் நண்பர்களே. அதிகாரிகள் நம் நாட்டுடன் உறவு கொள்பவர்கள், மக்கள் நல மேம்பாட்டுத் துறைகள், இது போன்ற துறைகளில் நீங்கள் பொதுமக்கள் தொடர்புடைய வேலை அமையும் நண்பர்களே. அதே நேரம் சூரியன் எட்டாம் பாவத்திற்கு புத்திநாதன் அமைந்தால் அரசு மூலமான ஜப்தி, அரசு கட்டிடங்கள் சேதம், சொத்து சேதமடைதல், அரசு ஆவணங்களை கொள்ளையடித்தல், அரசு பெருந்தலைவர்கள் மரணமடைதல், அரசியலை விட்டு விலகுதல், அரசு மூலம் தண்டனை பெறல், தூக்கு தண்டனை, இதுபோன்று உங்களுக்கு இந்த எட்டாம் பாவ புத்திநாதனாக சூரியன் வரும்போது உங்களுக்கு இது போன்ற துறைகளில் ஒரு தீய பலன்கள் நடக்கும் நண்பர்களே. அடுத்து உங்களுக்கு அதே எட்டாம் பாவ புத்திநாதனாக அரசு ஆக்கிரமிப்பு அகற்றுதல், குற்றப்பத்திரிகை, கிரிமினல் நடவடிக்கைகள், தீ விபத்துகள். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திற்கு எட்டாம் பாவ புத்திநாதர் அமைந்தால் அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் உங்களுக்கு தீய பலன்கள் நடைபெறும் நண்பர்களே. அடுத்து உங்கள் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ புத்திநாதனாக சூரியன் அமைந்தால் ஆன்மீகத்துறை, உயர்கல்வித்துறைகள், வெளிநாட்டு தூதரகம், அரசு ஆய்வு மையங்கள், நிதித்துறைகள், வெளிநாட்டு நிறுவனங்கள், இது போன்ற வேலை வாய்ப்புகள், இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு அதிகமான தொடர்புகள் இருக்கும். அடுத்து பத்தாம் பாவத்திற்கு உங்கள் லக்னத்திற்கு பத்தாம் பாவத்திற்கு சூரியன் உங்களுக்கு புத்திநாதனாக அமையும் போது, அதாவது உபநட்சத்திரம் என்று கூறுவார்கள். அப்படி இந்த சூரியன் 12 பாவங்களுக்கு உபநட்சத்திரமாக வரும் தன்மையே இந்த சூரியனின் காரகங்கள் நண்பர்களே. இந்த 10ஆம் பாவத்திற்கு உங்களுக்கு சூரியன் உப நட்சத்திரமாக உங்கள் ஜாதகத்தில் அமைந்தால் உயர் அதிகாரிகளாகவும் அரசு சார்பு அலுவலகங்களில் நல்ல வேலை வாய்ப்பும் தொழில் மையங்களில் முன்னணி தலைவர்களாகவும் வேலை வாங்குபவர்களாகவும் தொழில் கல்வி மையங்கள், வேலைவாய்ப்பு மையம், அரசு வணிக மையங்கள், அரசு கௌரவ பதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இது போன்ற துறைகளில் 10ஆம் பாவ புத்திநாதனாக வரும்போது உங்களுக்கு அமையும். அதே நேரம் 11ஆம் பாவத்திற்கு உங்களுக்கு சூரியன் பாவ புத்திநாதனாக, அதாவது உபநட்சத்திரமாக அமைந்தால் அரச சபைகள், சங்கங்கள், நட்புறவு மையங்கள், விழாக்கள், விருந்தினர் மாளிகை, கூட்டுறவு மையம், சங்கங்கள், அரசு பதக்கம், நினைவு சின்னங்கள், அரசு வெகுமதிகள், ஊக்கமளித்தல், உதவிகள் செய்தல், அரசியல் முக்கிய தலைவர்களாகவும் நீங்கள் வருவீர்கள் நண்பர்களே. இப்படி ஒவ்வொரு பாவத்திற்கும் சூரியன் பாவ புத்திநாதனாக அமையும் போது உங்களுக்கு இது போன்ற துறைகள் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கும். 12ஆம் பாவத்திற்கு சூரியன் உங்களுக்கு லக்னத்திற்கு 12இல் புத்திநாதனாக, அதாவது உபநட்சத்திரமாக அமைந்தால் துப்பறியும் இலாக்கா, சுங்க இலாக்கா, விற்பனை வரி இலாக்கா, வரவு செலவு சரிபார்க்கும் இலாக்கா, ஜெயில் துறைகள், பதுக்கல் செய்பவர், ரகசிய செயல் செய்யும் அலுவலகங்கள், ஜப்தி செய்யும் இலாக்கா, அரசு மருத்துவமனை, போஸ்ட்மார்ட்டம் செய்யும் இடம், தண்டனை நிறைவேற்றும் அலுவலகம், இப்படி இடங்களில் வேலை வாய்ப்பு அமையும் நண்பர்களே. இவ்வாறு சூரியன் உங்களுக்கு 12 பாவங்களுக்கும் எந்த பாவத்திற்கு புத்திநாதனாக வருகிறாரோ அந்த பாவ ரீதியாக உங்களுக்கு அரசுடன் உள்ள தொடர்பும் அரசு வேலைவாய்ப்பும் அரசுக்கும் உங்களுக்குள்ள ஒரு வரவு செலவுக்கும் எல்லாவற்றுக்கும் இந்த சூரியன் உங்களுக்கு அரசாங்க ரீதியாக நன்மை செய்வார் நண்பர்களே. ஆகவே இதை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சூரியன் என்று எடுத்துக்கொண்டால் அவர் இந்த 12 பாவத்துக்கும் என்ன செய்வார் என்பதை பற்றி நன்றாக தெரிந்து வைத்துக்கொண்டு அடுத்த பதிவிற்கு சந்திரனின் பாவகாரங்கள் என்பதை பார்ப்போம் நண்பர்களே. உங்கள் ஜோதிடர் சிவராஜ். நன்றி, வணக்கம்.